அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கொள்ளது பார்த்திங்கன்னா பொதுத்தமிழ் பகுதியில் பகுதியாக இலக்கணம் தலைப்பில் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் படி புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர்கள் தலைப்பை தான் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் 10ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள நூல் நூலாசிரியர்களை முழுமையாக பார்க்க இருக்கிறேங்க. நிச்சயமாக Olympia IAS Academy சார்பாக நடத்தக்கூடிய டெஸ்ட் பேட்சாக இருந்தாலும் சரி, அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே சரி, அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 2 2A prelims தேர்வுக்கு நிச்சயமாக பிரதிபலிக்கும். Olympia IAS Academy சார்பாக பார்த்திங்கன்னா நாளை முதல் வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் ஆகுது. ஆன்லைனில் தேர்வு எழுத விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளலாம். ஆன்லைன் மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேட்ச் ஃபீஸாக வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபாவும், ஆஃப்லைன் மாணவர்களுக்கு 3000 ரூபாய் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. நிச்சயமாக Olympia IAS Academy சார்பாக நடத்தக்கூடிய இந்த மாதிரி தேர்வு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இந்த மாதிரி தேர்வு பற்றி ஏதான விளக்கங்கள் அல்லது வந்து பார்த்திங்கன்னா டவுட் இருந்தால் மேலே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை டெஸ்ட் வந்து கொஷின் பேப்பர் வந்து தரமாக இருக்கா இல்லை குவாலிட்டியாக இருக்கான்னு உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நாளை நடைபெறவுள்ள மாதிரி தேர்வில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறவங்க இலவசமாக கலந்து கொள்ளலாம். இந்த மாதிரி தேர்வை நீங்கள் எழுதி முடிச்சுட்டு 6th தான் நாளைக்கு நடைபெற உள்ளது. 6ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகம் தான் நாளைக்கு மாதிரி தேர்வு நடைபெற உள்ளது. இந்த மாதிரி தேர்வு எழுதி முடித்த பிறகு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணலாமா வேணான்ற ஐடியா கிடைக்கும். அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாங்க. ஸோ யாரெல்லாம் இந்த நாளை நடைபெறக்கூடிய 6ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தை மாதிரி தேர்வை எழுத விருப்பம் இருக்கிறவங்களோ அவங்க எல்லோரும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து இந்த மாதிரி தேர்வு உங்களுக்கு குரூப் 2 தேர்வை வந்து ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். 10ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள நூல்கள் மற்றும் அதன் ஆசிரியர்களை பற்றி பார்க்க இருக்கிறேங்க. கனிச்சாறு, உலகியல் 100, பாவிய கொத்து, நூறு ஆசிரியம், என் சுவை 80, மகபுகுவஞ்சி, பள்ளி பறவைகள், திருக்குறள் மெய்ப்பொருளை ஆகிய நூல்களை எழுதியது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள்னாவே கனிச்சாறு, உலகியல் 100, பாவிய கொத்து, நூறு ஆசிரியம், என் சுவை 80, மகபுகவஞ்சி, பள்ளி பறவைகள், திருக்குறள் மெய்ப்பொருளுரை. இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பெருங்கலம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம் ஆகிய நூல்களை எழுதியவர் தமிழ் திரு ரா இளங்குமரனார். தமிழ் திரு ரா இளங்குமரனார் எழுதிய நூல்கள்னாவே இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பெருங்கலம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம். சொல்லாய்வு கட்டுரைகள், அதாவது நமக்கு பாடப்பகுதியாக தமிழ் சொல் வளம் கட்டுரை என்ற கட்டுரை இடம்பெற்றிருக்கும். இந்த தமிழ் சொல் வளம் கட்டுரை எந்த நூல் இருக்குன்னா சொல்லாய்வு கட்டுரைகள் வந்து இடம்பெற்றிருக்கும். இந்த சொல்லாய்வு கட்டுரைகள் நூலை எழுதுனது யாருன்னா தேவநேய பாவாணர். 12 சிற்றிலக்கிய நூல்களை எழுதியவர் தமிழழகனார். தமிழழகனாரின் இயற்பெயர் சண்முக சுந்தரம். இவருடைய சிறப்பு பெயர் சந்த கவிமணி. புதிய உரைநடை, புதிய உரைநடை இனிக்கும் நினைவுகள், டைப்பிங் மிஸ்டேக்காக இருக்குது, இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய் ஆகிய நூல்களை எழுதந்து மா ராமலிங்கம் என்கிற எழில் முதல்வன். நமக்கு உரைநடையின் அணிகலன்கள் என்ற கட்டுரை வந்து பார்த்திங்கன்னா புதிய உரைநடை நூல்லேருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அதை எழுதுனது யார்? மா ராமலிங்கம் என்கிற எழில் முதல்வன். அப்போ எழில் முதல்வன் எழுதிய நூல்கள் புதிய உரைநடை, இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கும் காணினும் யாதுமாகி நின்றாய். நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் என்ற நூலை எழுதியவர் முனைவர் சேதுமணி மணியன். தவறின்றி தமிழ் எழுதுவோம் என்ற நூலை எழுதியவர் மா நன்னன். பச்சை நிழல் என்ற நூலை எழுதியவர் உதயசங்கர். ஒன்றே உலகம் என்ற நூலை எழுதியவர் தனிநாயகம் அடிகள். ஒன்றே உலகம் என்ற நூலை எழுதியவர் தனிநாயக அடிகள். பாரதியார் எழுதிய நூல்கள்: குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி, காற்று என்னும் தலைப்பிலான வசன கதையும் எழுதியிருப்பார். இப்போ பாரதியார் எழுதிய நூல்கள்னால் குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி, காற்று என்னும் தலைப்பிலான வசன கவிதை. முல்லைப்பாட்டு நூலின் ஆசிரியர் நப்பூதனார். புயலிலே ஒரு தோணி என்ற நூல் எழுதுந்து பா சிங்காரம். அதோ அந்த பறவை போல என்ற நூல் எழுதுந்து சா முகமது அலி. உலகின் மிக சிறிய தவளை என்ற நூலை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். அதிவீரராம பாண்டியர் எழுதிய நூல்கள் வெற்றி வேற்கை என்று அழைக்கப்படக்கூடிய நறுந்தொகை, காசிகாண்டம், நைடதம், லிங்க புராணம், வாயு சம்கிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம். அதிவீரராம பாண்டியர் எழுதிய நூல்கள்னாவே வெற்றி வேற்கை என்று அழைக்கப்படக்கூடிய நறுந்தொகை, காசிகாண்டம், நைடதம், லிங்க புராணம், வாயு சம்கிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம். மலைபடுகடாம் அல்லது கூத்தராற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூலை எழுதந்து பெருங்கௌசிகனார். கோபல்ல கிராமம் புதினம், கோபல்லபுரத்து மக்கள் கதை எழுதந்து கி. ராஜநாராயணன். திருக்குறள் தெளிவுரை என்ற நூலை எழுதியவர் வ.உ. சிதம்பரனார். சிறுவர் நாடோடி கதைகளை எழுதியவர் கி. ராஜநாராயணன். ஆறாம் திணை என்ற நூலை எழுதியவர் மருத்துவர் கு. சிவராமன். பெருமாள் திருமொழி என்ற நூலை எழுதியவர் குலசேகர ஆழ்வார். காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூலை எழுதியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் என்ற நூலை எழுதியவர் நீலமணி. அன்றாட வாழ்வில் அறிவியல் என்ற நூலை எழுதியவர் சா. தமிழ்ச்செல்வன். காலம் என்ற நூலை எழுதியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். நீதி வெண்பா நூலை எழுதியவர் காப்பா செய்குதம்பி பாவலர். பரஞ்சோதி முனிவர் எழுதிய நூல்கள் திருவிளையாடற் புராணம், வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி. பரஞ்சோதி முனிவர் எழுதிய நூல்கள்னு பார்த்தீங்கன்னா திருவிளையாடற் புராணம், வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி. உனக்கு படிக்க தெரியாது என்ற நூலை எழுதியவர் கமலாலயன். கமலாலயனின் இயற்பெயர் வே. குணசேகரன். சிறந்த சிறுகதைகள் 13 என்ற நூலை தமிழில் எழுதியவர் வள்ளிக்கண்ணன். குட்டி இளவரசன் என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் வே. ஸ்ரீராம். ஆசிரியரின் டைரி என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் MP Akila. நட்சத்திரங்களின் நடுவே, வெறும் பொழுது, கற்பாவை, பூத்தொடுத்தல் ஆகிய நூல்கள் எழுதியவர் உமா மகேஸ்வரி. உமா மகேஸ்வரி எழுதிய நூல்கள்னாவே நட்சத்திரங்கள் நடுவே, வெறும் பொழுது, கற்பாவை, பூத்தொடுத்தல். குமரகுருபரர் எழுதிய நூல்கள் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலா வல்லி மாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணிக்கோவை. குமரகுருபரர் எழுதிய நூல்கள்லாம் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலா வல்லி மாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணிக்கோவை. கம்பர் எழுதிய நூல்கள் கம்பராமாயணம், சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், சிலை 70. சா. கந்தசாமி எழுதிய நூல்கள். சா. கந்தசாமி எழுதிய நூல்கள்னா தக்கையின் மீது நான்கு கண்கள். இந்த தக்கையின் மீது நான்கு கண்கள் நூலில் தான் பாய்ச்சல் என்ற கதை வந்து இடம்பெற்றிருக்கும். இது இல்லாமல் சாயாவனம், விசாரணை கமிஷன், சுடுமண் சிலைகள் என்ற குறும்படத்தை இயக்கியவர், தொலைந்து போனவர்கள், சூரிய வம்சம், சாந்தகுமாரி, 150க்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் 11க்கும் மேற்பட்ட புதினங்களையும் எழுதியுள்ளார் சா. கந்தசாமி.
சா. கந்தசாமி எழுதிய நூல்கள்னா தக்கையின் மீது நான்கு கண்கள், சாயாவனம், விசாரணை கமிஷன், தொலைந்து போனவர்கள், சூரிய வம்சம், சாந்தகுமாரி. இது இல்லாமல் சுடுமண் சிலைகள் என்ற குறும்படத்தை இயக்கியிருப்பார். தேன் மழை நூலை எழுதியவர் சுரதா. திருக்குறள் நீதி இலக்கியம் நூலை எழுதியவர் காத்தா திருநாவுக்கரசு. திருக்குறள் நீதி இலக்கியம் நூலை எழுதியவர் காத்தா திருநாவுக்கரசு. நாட்டார் கலைகள் நூலை எழுதியவர் ஆகா பெருமாள். எனது போராட்டம், அதாவது நமக்கு பாடப்பகுதியாக சிற்றகல் ஒளி என்ற கட்டுரை வந்து இடம்பெற்றிருக்கும். இந்த சிற்றகல் ஒளி கட்டுரை எனது போராட்டம் நூலில் இடம்பெற்றுள்ளது. இது இல்லாமல் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்ற புதினத்தை எழுதியிருப்பார். இந்த வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு நூல் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கும். ம.பொ. சிவஞானம். அப்போ ம.பொ. சிவஞானம் எழுதிய நூல்கள் எனது போராட்டம், வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு. கூப்பாரா படைப்புகள். ஏற்புதிதா கவிதை வந்து பார்த்தோன்னா கூப்பாரா படைப்புகள் இடம்பெற்றிருக்கும். ஆசிரியர் கூப்பா ராஜகோபாலன். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். ராஜம் கிருஷ்ணன் எழுதிய நூல்கள் பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி, கரிப்பு மணிகள், குறிஞ்சித்தேன், அலைவாய்க்கரையில், சேற்றில் மனிதர்கள், வேருக்கு நீர், கூட்டு குஞ்சிகள், மண்ணகத்து பூந்தளிகள். ராஜம் கிருஷ்ணனை பற்றி இந்த குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க. ஸோ ராஜம் கிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா எழுதிய நூல்கள்னா பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி, கரிப்பு மணிகள், குறிஞ்சித்தேன், அலைவாய்க்கரையில், சேற்றில் மனிதர்கள், வேருக்கு நீர், கூட்டு குஞ்சுகள், மண்ணகத்து பூந்தளிகள். என் கதை நூலை எழுதுந்து நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம். நாற்காலிக்காரர் நூலை எழுதியவர் நா. முத்துசாமி. கோடை வயல் என்ற நூலை எழுதுந்து இது இல்லாமல் மீட்சி விண்ணப்பம் மற்றொரு கவிதை எழுதியிருப்பார் தீசோ வேணுகோபாலன். ஞானம் என்னும் கவிதை கோடை வயல் தொகுப்பில் இடம்பெற்றிருக்கும். சேரமான் காதலி காலக்கணிதம். சேரமான் காதலி என்னும் புதினத்தை எழுதியவர் கண்ணதாசன். இதற்காக சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கும். காலக்கணிதம் தலைப்பில் கவிதை எழுதுந்து கண்ணதாசன். அறமும் அரசியலும் என்ற நூலை எழுதியது மூவா. அபிக்கதைகள் என்ற நூலை எழுதுந்து அபி. எண்ணங்கள் என்ற நூலை எழுதியவர் MS Udayamurthy. Jayakanthan எழுதிய ஜெயகாந்தனுடைய நூல்கள்னு பார்த்தீங்கன்னா உன்னை போல் ஒருவன், சில நேரங்கள் சில மனிதர்கள், புதினம், இமயத்துக்கு அப்பால். இது வந்து அவார்ட்ஸ் வாங்கியிருக்கோம். உன்னை போல் ஒருவன், சில நேரங்கள் சில மனிதர்கள், புதினம், இமயத்துக்கு அப்பால். அதே ஜெயகாந்தனுடைய சிறுகதை தொகுப்புகள். ஜெயகாந்தனின் சிறுகதை தொகுப்புகள்னு எடுத்துக்கணுங்கன்னா குருபீடம், யுகசந்தி, ஒரு பிடி சோறு, உண்மை சுடும், இனிப்பும் கரிப்பும், தேவன் வருவாரா, புதிய வார்ப்புகள். ஜெயகாந்தன் எழுதிய சிறுகதை தொகுப்புகளில் அல்லாதது எது, சரியானது எதுன்னு கேட்பாங்க. அப்போ ஜெயகாந்தன் எழுதிய சிறுகதை தொகுப்புகள்னு பார்த்தீங்கன்னா குருபீடம், யுகசந்தி, ஒரு பிடி சோறு, உண்மை சுடும், இனிப்பும் கரிப்பும், தேவன் வருவாரா, புதிய வார்ப்புகள். அடுத்து ஜெயகாந்தன் எழுதிய குறும்புதினங்கள்.
ஜெயகாந்தன் எழுதிய குறும்புதினங்கள்னு எடுத்துக்கினா பிரளயம், கைவிலங்கு, ரிஷி மூலம், பிரம்ம உபதேசம், யாருக்காக அழுதான், கருணையினால் அல்ல, சினிமாவுக்கு போன சித்தாளு. ஜெயகாந்தன் எழுதிய குறும்புதினங்கள்னா பிரளயம், கை விலங்கு, ரிஷி மூலம், பிரம்ம உபதேசம், யாருக்காக அழுதான், கருணையினால் அல்ல, சினிமாவுக்கு போன சித்தாளு. அடுத்து ஜெயகாந்தன் எழுதிய புதினங்கள். ஜெயகாந்தன் எழுதிய புதினங்கள்னு பார்த்தீங்கன்னா பாரிசுக்கு போ, சுந்தர காண்டம், உன்னை போல் ஒருவன், கங்கை எங்கே போகிறாள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, ஒரு மனிதன், ஒரு வீடு, ஒரு உலகம் ஆகிய புதினங்கள் எழுதுனது யார்? ஜெயகாந்தன். ஜெயகாந்தன் எழுதிய புதினங்கள்னா பாரிசுக்கு போ, சுந்தரகாண்டம், உன்னை போல் ஒருவன், கங்கை எங்கே போகிறாள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, ஒரு மனிதன், ஒரு வீடு, ஒரு உலகம். ஜெயகாந்தன் மொழிபெயர்த்த நூல்கள். ஜெயகாந்தன் மொழிபெயர்த்த நூல்கள்னு பார்த்தீங்கன்னா வாழ்விக்க வந்த காந்தி. இந்த வாழ்விக்க வந்த காந்தி பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு மொழியில் வந்த காந்தி வாழ்க்கை வரலாற்றின் தமிழாக்கத்தை தமிழில் மொழிபெயர்த்திருப்பார் யார்? ஜெயகாந்தன். ஒரு கதாசிரியரின் கதை என்ற நூலை வந்து மொழிபெயர்த்திருப்பார் தமிழில். இந்த கதாசிரியரின் கதை என்பது முன்சி பிரேம்சந்தின் வாழ்க்கை வரலாறை குறிப்பிடுகிறது. ஜெயகாந்தன் எழுதிய நூல்களில் திரைப்படமான படைப்புகள். ஜெயகாந்தன் எழுதிய நூல்களில் திரைப்படமான படைப்புகள்னு எடுத்துக்கினா சில நேரங்கள் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், ஊருக்கு 100 பேர், உன்னை போல் ஒருவன், யாருக்காக அழுதான். நாகூர் ரூமி எழுதிய நூல்கள் சித்தாள் என்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ள கவிதை, நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல், கப்பலுக்கு போன மச்சான் நாவல் எழுதியிருந்து நாகூர் ரூமி. நாகூர் ரூமி எழுதிய நூல்கள்னால் சித்தாள் என்ற கவிதை, நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல், கப்பலுக்கு போன மச்சான் என்ற நாவலை எழுதியிருப்பார். வீரமாமுனிவர் எழுதிய நூல்கள் தேம்பவாணி, சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், சிற்றிலக்கியங்கள், உரைநடை நூல்கள், பரமார்த்த குருகதை, மொழிபெயர்ப்பு நூல்களை எழுதியிருப்பார் வீரமாமுனிவர். கு அழகிரிசாமியின் சிறுகதையில் எழுதிருந்து கு அழகிரிசாமி. ஒருவன் இருக்கிறான் என்ற கதை கு அழகிரிசாமியின் சிறுகதைகள் நூலில் இடம்பெற்றுள்ளது. இதன் ஆசிரியர் ஒருவன் இருக்கிறான் என்ற கதை எழுதிருந்து கு அழகிரிசாமி. யானை சவாரி நூல் எழுதிருந்து பாவண்ணன். யானை சவாரி நூல் எழுதியவர் பாவண்ணன். கல்மரம் நூலை எழுதந்து திலகவதி. அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் என்ற நூலை எழுதியவர் நா முருகேச பாண்டியன். இந்த வீடியோ பொறுத்தவரையும் 10ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய நூலாசிரியர்களை முழுமையாக பார்த்துருக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் TNPSC எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே நாம் 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புதிய புத்தகங்கள் இருக்கக்கூடிய நூலாசிரியர்களை முழுமையாக பார்த்துருக்குறேங்க. அந்த வினாவிடைகளை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, தேவையானவங்க பார்த்துக்காங்க. மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.